Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை எதனால் உண்டாகிறது, எப்படி தவிர்ப்பது, காற்றுச்சூழல், வாழ்க்கை முறை மாற்றங்கள், மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் ஆண்களின் மலட்டுத்தன்மைக்கு காரணமாக இருக்கலாம். திருமணத்துக்கு பிறகு இயல்பான தாம்பத்தியம் இருந்தும் 2 ஆண்டுகளுக்கு மேல் கருத்தரிக்காவிட்டால் அதற்கு மலட்டுத்தன்மை காரணமாக இருக்கலாம். குழந்தையின்மை குறைபாட்டுக்கு ஆணும் காரணமாக இருக்கலாம், பெண்ணும் காரணமாக இருக்கலாம். சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை மாற்றங்கள், மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் என பொது காரணிகளும் இருக்கலாம். மன அழுத்தம் குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கிறது என்பது சமீபத்திய ஆய்வு ஒன்றில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு பாலிஸ்டிக் ஓவரிஸ், ஃபைப்ராய்டு கட்டிகள் குழந்தை பருவத்தில் பருவம் அடைந்து விடுவதைப் போலவே 30-35 வயதிலெல்லாம் மெனோபாஸ் ஏற்பட செய்கின்ற ஹார்மோன் கோளாறுகள், காசநோய் போன்ற காரணங்களால் குழந்தையின்மை பிரச்சினை ஏற்படலாம். காசநோயானது ஆண்களுக்கும் மலட்டுத்தன்மை உண்டாக்குகிறது. ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு புகைப்பழக்கம், மது, பருமன், விந்தணுக்களின் உற்பத்தி போதுமான அளவு இல்லாமல் போவது, உயிரணுக்கள் கருமுட்டையை சென்றடையும் வேகம் குறைந்திருப்பது, ஹார்மோன் குறைபாடுகள், மற்ற பாலியல் குறைபாடுகள் போன்ற பல காரணங்கள் இருக்கலாம். விதைகளில் உற்பத்தியாகின்ற அணுக்கள் ஒரு இடத்தில் சேர்ந்திருக்கும். இந்த இடத்தில் இருக்கும் ஒரு வால்வு தாம்பத்தியம் கொள்கின்ற போது விலகி விந்தணுக்களை வெளியேற்றும். மற்ற நேரங்களில் விந்தணுக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு மூடிக்கொள்ளும். இதனால்தான் சிறுநீர் கழிக்கும் போது விந்துக்கள் வெளியேறுவதில்லை. விந்துக்கள் பாதுகாக்கப்படும் இந்த இடத்தில் அடைப்பு ஏற்பட்டாலும் குழந்தையின்மை பிரச்சினை உண்டாகும். இந்த அடைப்பு வெரிகோசிஸ் போன்ற அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டதின் பக்க விளைவுகளாகவும் நோய் தொற்றுக்களின் காரணமாகவும் உண்டாகலாம். இக்குறைபாடுகளில் பெரும்பாலானவை விதைப்பையை நாம் கவனமாக பார்த்து கொள்ளாததாலேயே ஏற்படுகிறது. விதைப்பைக்கு இரத்த ஓட்டமும் நாம் சுவாசிக்கின்ற உயிர்காற்றும் போதுமான அளவில் கிடைக்க வேண்டும். அப்போதுதான் அதன் செயற்பாடு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் கொழுப்பு உணவுகள், இறுக்கமான உடைகள், நீண்ட நேரம் பணிபுரிவது, போதுமான தண்ணீர் அருந்தாதது, உடல் சூடு போன்ற காரணங்களால் விதைப்பைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விந்தணுக்களின் தரம் குறைந்து விடுகிறது. ஹார்மோன் குறைபாடுகளால் விதையில் போதுமான வளர்ச்சி இல்லாததும் காரணமாக இருக்கிறது. இன்று எல்லாவற்றுக்கும் கருவில் வந்துவிடாததால் உடல் உழைப்பு குறைந்து விட்டது. வாகன வசதிகளும் வந்துவிட்டதால் நடக்கிற பழக்கமும் இல்லாமல் போய்விட்டது. வேலையும் கூட உடல் உழைப்பு குறைந்த வாழ்க்கை முறையாக இருக்கிறது. உட்கார்ந்தே செய்கின்ற வேலை என்றவுடன் ஐடி துறையில் வேலை பார்க்கின்றவர்களை மட்டுமே நினைப்போம். அலுவலகத்திலும் வேலை பார்க்கின்றார்கள். டாக்டர்கள், ஓட்டுநர்கள், காவலாளிகள் உட்பட பலரும் இந்த வாழ்க்கை முறையில் தான் இருக்கின்றோம். ஆண் மலட்டுத்தன்மைக்கு சிகிச்சைகளாக முறையான உணவு முறையை பின்பற்றுங்கள், சுகாதாரமாக இருங்கள், தொற்றுக்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று அடிப்படை மாற்றங்களை தான் முதலில் செய்வோம். இரண்டாவது கட்டமாக உடல் பரிசோதனை செய்தால் என்ன பிரச்சனை என்பதை அறிந்து கொள்ளலாம். பெரும்பாலான மலட்டுத்தன்மையை இந்த இரு கட்டங்களிலேயே சரி செய்து விடலாம். சரி செய்ய முடியாவிட்டாலும் இதற்கு பல சிகிச்சைகள் அடுத்தடுத்து இருக்கின்றன. மருத்துவம் பல்வேறு வழிகளில் வளர்ந்திருக்கும் இந்த காலத்தில் குழந்தையின்மை என்பதை பெரிய கவலையாகவோ பிரச்சனையாகவோ நினைக்க வேண்டியதில்லை. இன்று ஆண்மை குறைவு, குழந்தையின்மை சிகிச்சை என்ற பெயரில் போலி மருத்துவர் பலர் இருப்பதால் சிகிச்சை பெற்றுக்கொள்ளப் போகும் மருத்துவமனை தரமானதா, சிகிச்சை அளிக்கப் போகின்றவர் தகுதி பெற்ற மருத்துவரா என்பதை கவனமாக பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை எதனால் உண்டாகிறது, எப்படி தவிர்க்கலாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.